ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆங்கில வருட பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பிறக்க இருக்கக்கூடிய இந்த ஆங்கில வருடம் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், அவங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது மோசமான விளைவுகளை ஏற்படுத்துமா, அவர்களுடைய வாழ்க்கையில ஏதேனும் மாற்றத்தை கொண்டு வருமா, அதிர்ஷ்டத்தை கொண்டு வருமா, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும், இப்படி அனைத்து தரப்பட்ட தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த வருடம் சுயமாக தொழில் செய்பவர்களுக்கு அதிக லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க பெறப்போகிறது. நீங்க தொழில் சார்ந்து எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகள்லையும் வெற்றியையும் நல்ல தன லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதாகவே இருக்குங்க. புதிய தொழில் செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உருவாகி சுய தொழில் சம்பந்தப்பட்ட பணிகளை திட்டமிட்டு செய்து முடிச்சிடுவீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பதாகவும், குழந்தை பிறப்பில் தடை மற்றும் தாமதத்தை அனுபவித்தவர்களுக்கு குழந்தை பிறப்பு போன்ற சுப நிகழ்வுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் விதமாக இந்த வருடம் அமைய பெறப்போகிறது. இந்த வருடம் உங்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகரித்து காணப்படும். சென்ற வருடம் வரைக்கும் சரியில்லாமல் இருந்த உங்களுடைய சகோதர சகோதரிகளுடனான உறவு நிலை பலப்படலாம். அதே போல ஏப்ரல் மாதத்துல வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்காகவும் வீட்டு பராமரிப்பு பணிக்காகவும் கணிசமான பணத்தை செலவு செய்ய வேண்டியதும் வரலாம். அதே சமயம் வேலை அப்படின்னு வரும் பொழுது இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய மேலதிகாரிகளால பாராட்டப்படுவீங்க. அரசு உத்தியோகத்துல பணியில இருக்கக்கூடிய தொழில் வல்லுநர்கள் பணியிடத்துல அதிக பணிச்சுமை இருந்த போதிலும் சிறப்பாக பணியாற்றுவீங்க. வாகன உற்பத்தி துறையில பணியில இருக்கக்கூடிய தொழில் வல்லுநர்கள் பணியிடத்துல அதிகாரிகளினுடைய ஆதரவை பெறுவீங்க. காவல் மற்றும் இராணுவம் போன்ற சீருடை அணியும் உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் தன நிலையில ஏற்றம் ஏற்படலாம். தனியார் துறையில வேலையில இருக்கக்கூடிய உங்கள் உத்தியோகத்துல பொறுப்புகள் அதிகரிக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்களால பாராட்டப்படுவீங்க. சக ஊழியர்களினுடைய ஆதரவு உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்கள்ல கூட்டுத் தொழில் நல்ல லாபத்தை கிடைக்கப்பெற செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். கூட்டு தொழிலில் உங்களுடைய கூட்டாளியுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. கூட்டு தொழிலில் நீங்க வெளிப்படையாக நடந்து கொள்வது அவமானத்தை தவிர்க்கும்.
வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க தங்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்ள புதிய கூட்டாளிகளை சேர்த்து கொண்டு தொழிலை விரிவுபடுத்துவது தொழில ஏற்றத்தை கொடுப்பதுடன் அதிக லாபத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே காதல் உறவுல உள்ளவர்களுக்கு நல்ல புரிதல் ஏற்படும் வருடமாக இந்த வருடம் அமைய பெறப்போகிறது. காதலர்களுக்கு இடையே நல்ல உறவு நிலை தொடர்ந்தாலும் ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்கள்ல காதல் உறவுல மனஸ்தாபங்கள் உண்டாகலாம். பேச்சில் சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. செப்டம்பர் மற்றும் டிசம்பர் ஆகிய மாதங்கள் காதல் உறவுல இருப்பவர்களுக்கு வெளியிடங்களுக்கு சென்று இன்புற ஏற்ற மாதங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய காதல் துணைக்கு உணவு விடுதிகளுக்கு அழைத்து சென்று அவர்களை பற்றி அறிந்து கொள்ளவும் அவர்களின் விருப்பு வெறுப்புகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் மே, ஆகஸ்ட் ஆகிய மாதங்கள் உகந்த மாதங்கள் அப்படின்னு சொல்லலாம். மார்ச் மற்றும் ஜூன் ஆகிய மாதங்கள்ல உங்களுடைய காதல் துணையுடன் பேசும்போது தங்கள் உதிர்க்கும் வார்த்தைகள்ல சற்று கவனமாக இருப்பது அவசியம். நீங்க யோசிக்காம பேசக்கூடிய வார்த்தைகளை தவிர்ப்பதன் மூலமா தேவையில்லாத மனஸ்தாபத்தையும் தவிர்க்கலாம். பிப்ரவரி மற்றும் நவம்பர் மாதங்கள்ல கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும். அமைதியான வாழ்விற்கு விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மையை வளர்த்து கொள்வது நன்மையை பயக்கும். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் சுய தொழில் செய்யக்கூடிய உங்களிடம் பணப்புழக்கம் அதிகரிக்கலாம். தனியார் துறையில பணியில உள்ளவர்களின் பொருளாதார நிலை சிறப்பாகவே அமையப்பெறப்போகிறது. தொழிற்சாலையில பணியில் உள்ளவர்களின் செலவுகள் கட்டுக்குள்ள இருக்கும். தனியார் துறையில பணியில இருக்கக்கூடிய உங்களின் பொருளாதார நிலையும் சிறப்பாகவே அமையப்பெறுகிறது. இந்த வருடம் ஏப்ரல், ஆகஸ்ட், செப்டம்பர் மற்றும் டிசம்பர் ஆகிய மாதங்கள்ல ஊக வணிகங்களான பங்குச்சந்தை மற்றும் பொருள் வர்த்தகம் மூலமாக அதிக லாபத்தை அடைய முடியும். அதே சமயத்துல ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மற்றும் நவம்பர் மாதங்கள்ல பங்குச்சந்தை மற்றும் பொருள் வர்த்தகத்துல கவனமாக இருக்க பாருங்க. மேலே குறிப்பிட்ட இந்த மாதங்கள்ல நஷ்டம் ஏற்படுவதற்கும் அதிக வாய்ப்புகளும் இருக்கு. நீங்க ஜூன் மற்றும் ஜூலை மாதங்கள்ல பங்கு வர்த்தகம் மற்றும் பொருள் வர்த்தக முதலீடுகள் மேற்கொள்ளாமல் இருப்பது நன்று. அவ்வாறு மேற்கொண்டாலும் அதிக லாபத்திற்கு ஆசைப்படாம குறைந்த லாபம் வந்தால் போதுமானது என்ற நிலைப்பாட்டை எடுங்க. இந்த வருடம் பிப்ரவரி, ஜூன் மற்றும் மார்ச் ஆகிய மாதங்கள்ல கடன் வாங்கும் சூழ்நிலை உருவாகலாம். தங்களால திருப்பி செலுத்தக்கூடிய அளவு மட்டுமே கடன் வாங்கி உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்தால் மட்டுமே பெரிய அளவு கடன் பாதிப்புல இருந்து தப்பிக்கலாம். இந்த வருடம் செப்டம்பர், அக்டோபர் மாதங்கள்ல புதிதாக நிலம் வாங்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை உடையிறவங்க ஆசைகள் நிறைவேறும். நீங்க ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்கள்ல பங்கு மற்றும் பொருள் வர்த்தகத்துல அதிக லாபங்களை எதிர்பார்க்கலாம். டிசம்பர் மாதத்துல நீங்க உங்களுடைய குடும்பத்தாருடன் வெளியூருக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. அவ்வாறு சென்று வருவதால அதிக செலவினங்களும் ஏற்படலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் பள்ளி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் அதிக கவனத்துடன் படித்த பள்ளி இறுதி தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் பெறுவாங்க. பள்ளியில பொது தேர்வு எழுத கடுமையாக உழைக்கக்கூடிய மாணவர்கள் தாங்கள் நினைத்த மதிப்பெண்களை பெற முடியும். இந்த வருடம் அறிவியல் துறையில இளங்கலை படிக்கக்கூடிய மாணவர்கள் சிறந்த முறையில தேர்வுகளை எழுதி முதன்மையான மதிப்பெண்களை பெற்று பெறுவாங்க. அதே போல கணிதத்துல உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் ஜூலை மாதத்துல படிப்பில் சில தடைகளை சந்திக்க வேண்டியதும் வரலாம். கணிதத்துல உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் கவனமுடன் படிக்க வேண்டும். வெளிநாட்டுல பொறியியல் பட்டப்படிப்பு படிக்க ஆசைப்படக்கூடிய மாணவர்கள் அக்டோபர் மற்றும் டிசம்பர் மாதங்கள் நுழைவுத் தேர்வுகள் மற்றும் தகுதி தேர்வுகளையும் எழுதி மிக நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கு சாதகமாகவே இருக்கப்படுகிறது. அரசு உத்தியோகத்துல உயர்ந்த பதவிக்காக போட்டித் தேர்வுகளை எழுதக்கூடிய மாணவர்கள் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்கள்ல அதிக மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெறுவாங்க. ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் மே மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள்ல தங்களது ஆராய்ச்சியில் வெற்றி பெறுவாங்க. அது மட்டும் அல்லாது ஆராய்ச்சியில தனி சிறப்புடன் பட்டம் பெறுவாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் ஜனவரி மற்றும் ஜூன் ஆகிய மாதங்கள்ல குடல் சம்பந்தப்பட்ட அஜீரண கோளாறு, அப்படி இல்லைன்னா வயிற்றில் புண் போன்ற உடல் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால உண்ணும் உணவுல கவனமாக இருப்பது முக்கியங்க. எளிதாக செரிமானம் ஆகும். உணவுகளை பசி எடுக்கும் நேரம் எடுத்துக்கொள்ளுங்க. நார்ச்சத்து மிகுந்த பழ வகைகள் மற்றும் காய்கறிகளையும் நீங்க உண்ணும் உணவுல சேர்த்து கொள்ளலாம். தியானம் மற்றும் நடை பயிற்சியை தொடர்ந்து செய்து வந்தா தங்களின் உடல் ஆரோக்கியம் மேன்மை பெறும். உங்களுடைய தந்தைக்கு மார்ச் மாதத்துல உடல்நலக்குறைவு ஏற்படலாம். தந்தைக்கு நுரையீரல் மற்றும் இருதய பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பும் இருக்கு. உங்களுடைய தாய்க்கு மார்ச் மற்றும் நவம்பர் மாதங்கள்ல சிறுநீரக பாதையில நோய் தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. உங்களுடைய தாய் மற்றும் தந்தை இருவரையும் குறித்த நேரத்துல மருத்துவரிடம் காண்பிப்பதன் மூலமோ உரிய மருந்துகளை நேரம் தவறாமல் எடுத்துக்கொள்வதன் மூலமோ அவர்கள் நோயின் தாக்கத்துல இருந்து வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான நிலைகளை உங்களுக்கு உருவாக்கினாலும் சில விஷயங்கள்ல நேர்மறையான தாக்கங்களையும் நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்படலாம். அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருப்பதும் அவசியமாகிறது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுடைய கடின உழைப்பின் மூலமாக உங்களுடைய இயல்பான திறனை நிரூபித்து காட்டுவீங்க. அர்ப்பணிப்புடன் பணி செய்து வெற்றி காண்பீங்க. உங்களது கலகலப்பான அணுகுமுறை காரணமா உங்களுடைய துணையை மகிழ்விப்பீங்க. நல்லுறவை பராமரிப்பீங்க.
பணவரவு அதிகரித்து காணப்படும். தொலை தூரத்தில் இருந்து பணம் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கு. உங்களிடம் காணப்படும் தைரியம் காரணமாக உங்கள் மனநிலையும் உடல்நிலையும் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக காணப்பட்டாலும் சில விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகைகள்லையும் இந்த ஆண்டு அமைய பெற கூடுதலான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நல்ல வளர்ச்சி காணப்படும். உங்களுடைய பணிகளை விரைவாக ஆற்ற இயலாத நிலை சில நேரங்களில் ஏற்பட்டாலும் சோம்பலும் மந்த தன்மையும் காணப்பட்டாலும் நீங்கள் ஒரு சில நேரங்களில் நல்ல வளர்ச்சியை காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கொள்ளவும் உங்களால் முடியும். உங்களின் மனநிலையின் மூலமாக இது சாத்தியமாக வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நோக்கம் நிறைவேறும் வகையிலான நல்ல முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டியது அவசியம்.